வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் இலவச வேலைவாய்ப்பு பதிவுகளை தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரைனிங் பீரியடில் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃப்டர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அட்டனன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி, இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் இல்லை மேனுஃபேக்சரிங் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்துலேருந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஓட்டியும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் வாங்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவீங்க. இது போக அட்னன்ஸ் போனஸ் உங்களுடைய வருகையை பொறுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க. எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு போக நீங்கள் ஓட்டி, அதாவது ஓவர் டைமாக ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு எண்பது ரூபாய் தனியாக கொடுப்பாங்க. அதனால் ஓவராலாக உங்களுடைய மந்த்லி சேலரி டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கிடைக்க சான்சஸ் இருக்குது. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் கேண்டீன் வசதி கம்பெனிக்குள்ளேயே பண்ணி கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரூமும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், காவேரிப்பாக்கம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு ஆன்ரோல் ஜாப்னால் இந்த வீடியோ முழுவதும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.